தமிழகம் எங்கும் நாய் தொல்லை அதிகரித்துவிட்டது. தினம் தினம் ஏதாவது ஒரு பகுதியில் குழந்தைகள், பெரியவர்களை நாய்கள் விரட்டி விரட்டி கடிக்கும் சம்பவம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சூழலில் நாய் கடித்ததை அலட்சியமாக விட்ட வாலிபர் பரிதாபமாக மரணமடைந்த சம்பவம் Krishnagiri மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. Hosur அருகே குப்பட்டி ஊராட்சி தின்னூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் விக்டர் பாபு, விவசாயி. இவரது மனைவி அந்தோணி அம்மாள். இவர்களுக்கு ஒரு மகன், ஒரு மகள். மகன் எட்வின் பிரியன், இருபத்தி மூன்று வயது, எம்பிஏ படித்துவிட்டு தளி அருகே உள்ள ஒரு நிறுவனத்தில் அதிகாரியாக வேலை பார்த்து வந்தார். வீட்டின் அருகே நடந்து சென்றபோது சில நாட்களுக்கு முன் எட்வின் பிரியனை நாய் கடித்துள்ளது. இதனை அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. வீட்டில் யாரிடமும் சொல்லவும் இல்லை. நாய்க்கடிக்காக சிகிச்சை ஏதும் எடுத்துக்கொள்ளவும் இல்லை. இந்நிலையில் நேற்று காலையிலிருந்தே அவரது உடலில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. காலை எழுந்தது முதல் எச்சில் துப்பிக்கொண்டே இருந்தார். திடீர் திடீரென பயங்கரமாக சத்தம் போட்டு அலறியுள்ளார். அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் அவரை உடனடியாக தளி பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்குள்ள டாக்டர்கள் சில டெஸ்ட் எடுத்தனர். அதன் பிறகு அவரை நாய் கடித்துள்ளது என கூறியுள்ளனர். அப்போதுதான் எட்வினை நாய் கடித்த விஷயமே குடும்பத்தினருக்கு தெரிய வந்தது. நாய் கடித்தால்தான் இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வரும் என டாக்டர்கள் கூறினர். உடனடியாக ஜிஹெச்சுக்கு கொண்டு போங்க என தனியார் டாக்டர்கள் கூற உடனே தளியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு டாக்டர்கள் நாய்க்கடிக்கான Rabies தடுப்பூசி போட்டனர். மேல் சிகிச்சைக்காக நேற்றிரவே எட்வின் பிரியனை Hosur அரசு மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்து அனுப்பினர். Hosur அரசு மருத்துவமனைக்கு போனதும் அங்குள்ள டாக்டர்கள் மூன்று ஊசி போட்டு சிகிச்சையை துவங்கினர். சிறிது நேரத்திலேயே எச்சில் துப்புவதும் அலறுவதும் நின்றுவிட்டது. எட்வின் பிரியன் தூங்கிவிட்டார். ட்ரீட்மெண்ட் வேலை செய்கிறது என குடும்பத்தினர் நிம்மதியாக இருந்தனர். நீண்ட நேரம் கழித்து குடும்பத்தினர் எழுப்பிய போது அசைவற்று கிடந்தார். பரிசோதித்த டாக்டர்கள் பிரியன் இறந்துவிட்டதாக கூறினர். இரண்டு மாதங்களுக்கு முன்பே நாய் கடித்துள்ளது. சிகிச்சை எடுக்காததால் பாதிப்பு முற்றிவிட்டது. கடைசி ஸ்டேஜில் சிகிச்சை அளித்த நிலையில் அதற்கு பலன் இல்லாமல் போய்விட்டது என டாக்டர்கள் கூறினர். அதை கேட்டு குடும்பத்தினர் கதறி அழுதனர். நாய் கடித்ததை அலட்சியப்படுத்திய தனியார் கம்பெனி அதிகாரி கடைசி தருணத்தில் பயங்கரமாக அலறியபடியே இறந்த சம்பவம் Hosur மற்றும் சுற்றுவட்டார மக்களை பீதிக்குள்ளாக்கியுள்ளது. அதைத் தொடர்ந்து Hosur மாநகராட்சி பொது சுகாதார குழு கூட்டத்தில் நாய்க்கடி பிரச்சினை குறித்து விவாதிக்கப்பட்டது. நாய்க்கடி சிகிச்சைக்காக மாநகராட்சி சார்பில் பிரத்யேக தொலைபேசி எண் அறிவிக்கப்பட்டது. நாய்க்கடி உதவிக்கு ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு இரண்டு எட்டு இந்த நம்பரில் நாய்க்கடி பற்றி தகவல் சொன்னால் சுகாதாரத்துறையினர் வீடு தேடி வந்து உரிய சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்வார்கள்.
Hosur பகுதியில் நாய்களுடைய தொல்லையிலிருந்து மக்களை காப்பாற்றுவது சம்பந்தமாக இங்கே முடிவெடுக்கப்பட்டு பேசப்பட்டது. தொடர்ந்து அது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு நாய்களுக்கு பிடிக்கப்பட்டு கருத்தடை செய்து வருகின்றோம். இருப்பினும் அங்கு ஆங்கொன்று இங்கொன்றாக நாய்களுடைய தொல்லையினால் பொதுமக்கள், குழந்தைகள் பாதிக்கிறார்கள். அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையில் எங்களுடைய மாநகராட்சியுடைய சுகாதாரத்துறை பணியாளர்கள் அவர்களை கண்டறிந்து அவர்கள் வந்து அதற்கான சிகிச்சை மேற்கொண்டார்களா, மருத்துவரை சென்று பார்த்தார்களா, இன்ஜெக்ஷன் போட்டாங்களா என்ற அந்த விவரத்தை வந்து குறிப்பெடுக்கின்ற வகையில் அதுக்கான ஒரு பதிவேடுகள் வந்து செய்ய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் விடுவது என்னென்றால், உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்கள் அருகாமையில் இருக்கின்றவர்கள், உங்களுடைய தெருவில் யாராவது நாய் நாய்க்கடிகளுக்கு ஆளாக்கப்பட்டால் அவர்களுக்கு அவர்களுக்கு நீங்கள் அறிவுரை வழங்கி மருத்துவமனைக்கு அனுப்ப வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் மாநகராட்சி தொடர்பு கொண்டு நாங்கள் வந்து விடியல் நம்பர் இருக்குது, அந்த அந்த டோல் நம்பரில் வந்து நீங்கள் சொன்னால் நாங்கள் சம்மந்தப்பட்டவங்களை போய் பார்த்து அவங்களுக்கான தேவையான சிகிச்சைகளை மேற்கொள்ள எங்களுடைய சுகாதாரத்துறை, மாநகராட்சியுடைய சுகாதாரத்துறை வந்து தயாராக இருக்கிறோம். அந்த டேட்டாஸும் கலெக்ட் பண்ணுறோம் நாங்கள். ஏன்னு சொன்னால் ஒருவர் பாதி பாதிக்கப்பட்டால் அவர், அவருடைய குடும்பம், அவர் அருகாமையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அந்த தொற்று பரவுகிறது. அதனால் வந்து இந்த தொற்றிலிருந்து அவரும் காப்பாற்ற வேண்டும், அவரை சுற்றி இருக்கின்றவர்களும் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் Hosur மாநகராட்சியுடைய சுகாதார கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
நாய்க்கடியை அலட்சியப்படுத்திய இளைஞர் இறந்த சம்பவம் Krishnagiri மாவட்டம் முழுவதும் பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது.